ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 4/3/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அதிகாரி ஆவதற்காக அடிமைத்தனத்தை விடுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, இன்று முக்கியமாக எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா? எதிர்காலத்தில் விசேஷங்களை காண்பிக்கக்கூடிய விசேஷ ஆத்மாக்களாக வந்திருக்கிறோம். தன்னை விசேஷ ஆத்மாக்கள், அதாவது விசேஷத்தை காண்பிக்கக்கூடியவங்க அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி இதுவரை எந்த குழுவும் செய்து காண்பிக்காத எந்த விசேஷமான காரியத்தை செஞ்சு காமிக்க போறீங்க? இதற்காக ஏதாவது திட்டத்தை யோசிச்சிருக்கீங்களா? மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்கான லட்சியம் மற்றும் தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய லட்சியம் அனைவருடையதாக இருக்கவே இருக்குது. ஆனால் நீங்கள் விசேஷமாக என்ன புதுமையை காண்பிக்கிறீங்க? எந்த ஒரு தடையிலும் மற்றும் எந்த ஒரு காரியத்திலும் கடுமையான உழைப்பு செய்யாமல் அதற்கும் மேல் மற்ற ஆத்மாக்களையும் தடையற்றவராக மற்றும் ஒவ்வொரு காரியத்தில் உதவியாளராக ஆக்கிக்கொண்டே சுலபமாகவே வெற்றி அடைபவராக ஆவீங்க மற்றும் ஆக்குவீங்க அப்படிங்கிற இந்த புதுமை மற்றும் விசேஷத்தை தான் காண்பிக்கணும் மற்றும் காண்பிப்பதற்கான நிச்சயத்தை செய்யணும். அதாவது எப்பொழுதும் சகஜ யோகி, எப்பொழுதும் தந்தையின் அன்பானவர், தந்தையின் காரியத்தில் சகயோகி, எப்பொழுதும் அனைத்து சக்திகளையும் தாரணை செய்து கொண்டே அலங்கரிக்கப்பட்ட மூர்த்தி, ஆயுதங்கள் ஏந்திய சக்தியாகி தன்னுடைய உருவத்தின் மூலம் நடத்தை மூலம் தந்தையினுடைய சரித்திரம் காரியத்தை பிரத்யட்சம் செய்யணும். அந்த மாதிரி உறுதிமொழியை தனக்கு தானே எடுத்திருக்கீங்களா? சின்ன சின்ன விஷயங்களுக்காக கடுமையாக உழைக்க மாட்டீங்கள் தானே? எந்த ஒரு மாயாவின் கவர்ச்சிகரமான ரூபத்தின் ஏமாற்றத்தை அடைய மாட்டீங்களே? யார் தானே ஏமாற்றம் அடைஞ்சிடுவாங்களோ அவங்க மற்றவர்களை ஏமாற்றத்திலிருந்து விடுவிக்க முடியறதில்லை. நான் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுப்பவனுடைய குழந்தை அப்படிங்கிறத எப்போதும் நினைவில் வச்சுக்கிங்க. யாருடைய துக்கத்தையாவது லேசாக ஆக்குபவருக்கு ஒரு பொழுதும் ஒரு வினாடி கூட எண்ணம் மற்றும் கனவுல துக்க உணர்வுங்கிறது வரவே முடியாது. ஒருவேளை எண்ணத்தில் துக்க உணர்வு வருது அப்படின்னா சுகக்கடல் தந்தையின் குழந்தை அப்படின்னு எப்படி அழைக்கப்படுவீங்க? தந்தையினுடைய மகிமை செய்கல சுகக்கடல் நீங்கள் சில நேரம் துக்க உணர்வும் வந்துடுது, அப்படி எப்பொழுதாவது வர்ணிக்கிறீங்களா? தந்தைக்கு சமமாக ஆகணும் அப்படின்னா உறுதிமொழி எடுக்கணும். துக்கத்தினுடைய உணர்வு வருதுன்னா எங்கேயோ மாயை ஏமாற்றிடுது. சக்தி ரூபமாக நீங்கள் இல்லையா என்ன? சக்தி எப்படி கிடைக்கும்? ஒருவேளை எப்பொழுதும் புத்தியினுடைய சம்பந்தம் ஒரே தந்தையோடு மட்டும் இணைக்கப்பட்டிருக்குதுன்னா சம்பந்தத்தின் மூலம் அனைத்து சக்திகளினுடைய ஆஸ்தி அதிகாரத்தின் ரூபத்தில் அவசியம் பிராப்தி ஆகுது. ஆனால் அதிகாரி, அதாவது உரிமை உள்ளவங்க அப்படின்னு புரிஞ்சு ஒவ்வொரு காரியமும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சொல்வதிலும் மற்றும் எண்ணத்திலும் கேட்கணுங்கிற ஆசை இருக்காது. அதிகாரம் பிராப்தி ஆகாத காரணத்தினால ஆங்காங்கே ஏதேனும் அடிமைத்தனம் இருக்குது. அடிமைத்தனம் இருக்கிற காரணத்தினால அதிகாரம் பிராப்தி ஆகிறதில்லை. தன்னுடைய உடல் உணர்வின் அடிமைத்தனம், பழைய சமஸ்காரத்தின் அடிமைத்தனம், ஏதாவது குணத்தின் தாரணை குறைவின் காரணமாக பலமற்ற நிலை மற்றும் பலகீனத்தின் அடிமைத்தனம் என அப்படி எதுவாக இருந்தாலும் அதிகாரத்தை, அதாவது சக்தி நிலையை அனுபவம் செய்ய முடியறது கிடையாது. ஆகவே நாம் அடிமை இல்லை, அதிகாரிகள் அப்படின்னு எப்பொழுதும் நினச்சிக்கிங்க. பழைய சமஸ்காரங்களின் மீது மற்றும் மாயையின் மீது வெற்றியடையும் அதிகாரியாக இருக்கிறேன். நம்முடைய உடலினுடைய உணர்வு மற்றும் உடலின் சம்பந்தம் மற்றும் தொடர்பு எதுவாக இருந்தாலும் அதன் மேலே வெற்றி அடையக்கூடிய அதிகாரியாக இருக்கிறேன். ஒருவேளை இந்த அதிகாரி ஆகும் அந்த நிலை எப்பொழுதும் நினைவில் இருக்குதுன்னா தானாகவே அனைத்து சக்திகளுடைய பிராப்தியின் அனுபவம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதிகாரி நிலை மறந்துடுதா? யார் அடிமையாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் யாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதிகாரியாக இருக்கிறவங்க எப்பொழுதும் அனைத்து பிராப்திகளினுடைய சொரூபத்தில் இருக்கிறாங்க. தந்தைக்கிட்டே இருக்கும் அனைத்து சக்திகளினுடைய பொக்கிஷம் யாருக்காக இருக்குது அப்படின்னா யாருடைய பொருளோ அதை அவர் அடையலை அப்படின்னா அது எப்படி? அனைத்து சக்திகளுமோ நம்முடைய பிறப்புரிமை அப்படிங்கிற இந்த போதை எப்பொழுதும் இருக்கட்டும். அப்படி அதிகாரியாக ஆகி நடந்துக்குங்க. அந்த மாதிரி புத்தியில் எப்பொழுதும் உயர்ந்த எண்ணம் இருக்கணும். ஒருவேளை எண்ணம் உயர்வாக இருக்குதுன்னா வார்த்தை மற்றும் காரியத்திலும் வர முடியாதா? ஆகினால எண்ணத்தை உயர்வானதாக ஆக்குங்க. மற்றும் எப்பொழுதும் சர்வ சக்திவான் தந்தையுடன் புத்தியினுடைய தொடர்பு இருக்கட்டும். அந்த மாதிரி எப்பொழுதும் சங்கத்தின் வர்ணத்தில், அதாவது தொடர்பினுடைய வர்ணத்தில் வர்ணமயமாக்கப்பட்டு இருக்கீங்களா? அனுபவம் செய்கிறீங்களா? அல்லது திரும்பி ஊர் சென்ற பிறகு அனுபவம் செய்வீங்களா?
யோசிக்கணும்னாலும் சொல்வதனாலும் செய்வதனாலும் அதிசயமானதாகத்தான் இருக்கணுமே அன்றி சாதாரணமானதாக இருக்கக்கூடாது அப்படின்னு எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கணும். ஒருவேளை சாதாரண எண்ணத்தை வச்சிங்க அப்படின்னா பிராப்தியும் சாதாரணமாகவே இருக்கும். எப்படி எண்ணமோ அப்படித்தானே படைப்பும் இருக்கும் இல்லையா? ஒருவேளை எண்ணமே உயர்ந்ததாக இல்லை அப்படின்னா நீங்கள் படைக்கக்கூடிய உங்களுடைய புது உலகத்தின் பதவியும் சாதாரணமாகத்தானே கிடைக்கும். ஆகையினால் உருவான என்னுடைய எண்ணம் சாதாரணமானதா அல்லது உயர்ந்ததா அப்படின்னு எப்பொழுதும் சோதனை செய்யுங்க. சாதாரண எண்ணத்தையும் மற்றும் நடத்தையும் பிற ஆத்மாக்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒருவேளை சர்வ சக்திவானனுடைய குழந்தை ஆன பிறகும் சாதாரண எண்ணம் மற்றும் காரியம் நடந்தது அப்படின்னா உயர்ந்த நிலை மற்றும் விசேஷமாக என்ன இருந்துச்சு? நான் விசேஷ ஆத்மா, இந்த காரணத்தினால என்னுடைய அனைத்தும் விசேஷமானதாக இருக்கணும். தன்னுடைய மாற்றத்தின் மூலமாக ஆத்மாக்களை தன்னுடைய பக்கம் மற்றும் தன்னுடைய தந்தையின் பக்கம் கவர்ந்திழுக்க முடிய வேண்டுமே அன்றி தன்னுடைய உடலின் பக்கம் கிடையாது. தன்னுடையது அப்படின்னா ஆத்மாவின் ஆன்மீகத்தன்மையின் பக்கம். உங்களுடைய மாற்றம் உலகை மாற்றத்தில் கொண்டு வரும். உலக மாற்றம் கூட உயர்ந்த ஆத்மாக்களின் மாற்றத்துக்காக காத்துட்டு இருக்குது. மாற்றத்தையே கொண்டு வரணும் இல்லையா? அல்லது சாதாரண வாழ்க்கை நன்றா இருக்குதா? இந்த நினைவு, உள் உணர்வு மற்றும் பார்வை இந்த மூன்றும் ஆன்மீகமானதாக ஆயிடுச்சுன்னா இந்த உலகத்தின் எந்த ஒரு நபரோ எந்த ஒரு பொருளோ உங்களை கவர்ந்திழுக்க முடியாது. ஒருவேளை கவர்ந்திழுக்குது அப்படின்னா நினைவில், உள் உணர்வில் மற்றும் பார்வையில் ஆன்மீகத்தன்மையின் குறை இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். இந்த குறையை ஒரு நொடியில் மாற்றத்தில் கொண்டு வரணும். இந்த குரூப் ஒரு நொடியில் தன்னுடைய சமஸ்காரம் மற்றும் எண்ணத்தை மாற்றத்தில் கொண்டு வந்து காண்பிக்கணும் அப்படிங்கிற இந்த விசேஷத்தை தான் காண்பிக்கணும். அந்த மாதிரி தைரியம் இருக்குதா? யோசிப்பதில் கூட இவ்வளோ நேரம் செலவாகுது, ஆனால் செய்வதில் இவ்வளோ நேரம் எடுக்க வேண்டாம். அந்த மாதிரி தைரியம் இருக்குதா? இந்த குரூப் துணிச்சலான குரூப். அப்படி யார் துணிச்சலை வைப்பாங்களோ அவங்களோடு தந்தை எப்பொழுதும் சகயோகியாக இருக்கிறாங்க. ஆகையினால ஒரு பொழுதும் துணிச்சலை விடக்கூடாது இல்லையா? தைரியம் மற்றும் உற்சாகம் எப்பொழுதும் இருக்கணும். தைரியத்தினால எப்பொழுதும் முகமலர்ச்சி உடையவர்களாக இருப்பீங்க. உற்சாகத்தினால என்ன ஆகும்?
உற்சாகம் எதை அழிக்குது? சோம்பேறித்தனத்தை. சோம்பேறித்தனம் கூட முக்கியமான விகாரம்தான். முயற்சி செய்பவர் முயற்சி செய்யும் மார்க்கத்தில் செல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்களின் எதிரில் தற்சமயம் மாயா சோம்பேறித்தனத்தின் ரூபத்தில் விதவிதமான முறையில் முற்றுகையிட வருது. எனவே அந்த சோம்பேறித்தனத்தை அழிப்பதற்காக எப்பொழுதும் உற்சாகத்தில் இருங்க. வருமானம் செய்யணும் அப்படின்னு எப்பொழுது யாருக்காவது உற்சாகம் ஏற்பட்டால் பிறகு சோம்பேறித்தனம் அழிஞ்சிடுது. இப்போ கூட ஏதாவது ஒரு காரியத்துக்காக தன்னுடைய உற்சாகம் இல்லை அப்படின்னா அவசியம் சோம்பேறித்தனம் இருக்கும். ஆகையினால சோம்பேறித்தனத்தின் வசமாகி மற்றும் உயர்ந்த காரியம் செய்வதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுற மாதிரி ஒரு பொழுதும் உற்சாகத்தை குறைக்கக்கூடாது. சோம்பேறித்தனம் கூட அநேக விதமானதாக இருக்குது. தன்னுடைய முயற்சியின் முன்னேறி செல்வதில் சோம்பேறித்தனம் மிகுந்த தடையாக ஆயிடுது. பேசும்போது இப்படி சொல்கிறீங்க இல்லையா, நல்லது, பார்ப்போம், இந்த காரியத்தை செய்வோம், செஞ்சிடலாம், இது எல்லாம் சோம்பேறித்தனத்தினுடைய அடையாளங்கள். செய்வோம், செஞ்சே விடுவோம், அதெல்லாம் ஆகிடும். அப்படி கிடையாது. செய்வதில் இறங்கணும். என்ன ஞானம் மற்றும் தாரணைகள் கிடைச்சிருக்கோ அவற்றை புத்தியில் தாரணையும் செஞ்சிருக்கீங்க இல்லையா? ஆனால் நடைமுறையில் வருவதில் தடை ரூபமாக என்ன வருதோ அது தன்னுடைய சோம்பேறித்தனம். நல்லது, நாளை முதல் எடுத்து செய்வோம், இன்னார் செஞ்சால் நானும் செய்வேன், இன்று யோசிக்கிறேன், நாளையிலிருந்து செய்வேன், இந்த காரியத்தை முடிச்சிட்டு பிறகு இதை செய்வேன், அந்த மாதிரியான எண்ணம் தான் அலட்சியத்தின் ரூபம். என்ன செய்யணுமோ அதை இப்பொழுதே செய்யணும், எவ்வளவு செய்யணுமோ அதை இப்பொழுதே செய்யணும். மற்றபடி செஞ்சிடலாம், யோசிப்போம், இந்த வார்த்தைகளின் பின்னால் வரும் எழுத்துக்கள் ஓம் போம் இருக்குது இல்லையா, இந்த வார்த்தைகள் குழந்தைத்தனத்தினுடைய அடையாளம். சின்ன குழந்தைகள் ஓம் ஓம் ஓசை எழுப்புவாங்க இல்லையா, இது அலட்சியத்தினுடைய அடையாளம். ஆகையினால ஒரு பொழுதும் சோம்பேறித்தனத்தினுடைய ரூபத்தை தன்னிடம் வரவிடாதீங்க. மேலும் எப்பொழுதும் தன்னை உற்சாகத்தில் வைக்கணும். ஏன்னா பொறுப்பில் இருப்பவராக ஆகிறீங்க இல்லையா? பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கிறவங்க எப்பொழுதும் முயற்சி செய்வதனுடைய உற்சாகத்தில் இருக்கிறாங்கன்னா அவரை பார்த்து மற்றவர்களும் உற்சாகத்தில் இருக்கிறாங்க. காலப்போக்கில் முயற்சியில் களைப்பு வருவது மற்றும் காலப்போக்கில் முயற்சி சாதாரண வேகத்தில் ஆகிடுது. இது எதனுடைய அடையாளம்? தடை இருக்குல்ல, ஆனால் ஆர்வமும் உயர்ந்ததாக இல்லை அப்படின்னா கூட அதையும் சோம்பேறித்தனம் தான் சொல்லுவோம்.
சிலர் அந்த மாதிரியும் அனுபவம் செய்கிறாங்க. தடை கூட இல்லை, சரியாகத்தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஆர்வமோ உற்சாகமோ விசேஷமான எந்த ஊக்கமோ இல்லை அப்படின்னா இதுவும் சோம்பேறித்தனத்தினுடைய அடையாளம். சோம்பேறித்தனமும் அநேக விதமானது. இந்த சோம்பேறித்தனத்தை ஒரு பொழுதும் வரவிடாதீங்க. சோம்பேறித்தனம் முதல்ல மெது மெதுவாக சாதாரண முயற்சி செய்பவராக ஆக்கும். பிறகு பாபாவினுடைய நெருக்கத்தில் இருந்து தூரமாக்கும். பின்பு தூரம் ஆக்கி ஆக்கி ஏமாற்றிடும், பலகீனமானவராக ஆக்கிடும், பலமற்றவராக ஆக்கிடும். பலமற்ற மற்றும் பலகீனமானவராக ஆகிறதுனால குறைகளினுடைய பிரவேசம் ஆரம்பமாயிடுது. ஆகினால எனது புத்தியினுடைய ஈடுபாடு தந்தை மற்றும் தந்தையின் காரியத்திலிருந்து கொஞ்சமாவது தூரமாக இல்லையே, முற்றிலும் அருகாமையில் மற்றும் கூடவே இருக்குதா என்ற இதை எப்பொழுதும் சோதனை செய்யுங்க. இன்றைய உலகத்தில் யாராவது யாரையாவது கொலை செய்கிறாங்க அப்படின்னா மற்றும் அல்லது தாழ்ந்த காரியம் ஏதேனும் செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல அவங்கள, அதாவது தாக்க நினைப்பவரை தூரமாக விரட்டி அழைச்சிட்டு போவாங்க. அவரை தனிமையில் பலகீனமானவராக்கிட்டு பின்பு அவர் மேல் முற்றுகையிடுவாங்க. அப்படி மாயாவும் சாதுரியமானது. முதல்ல சர்வ சக்திவான் தந்தை கிட்ட இருந்து புத்தியை தூரமாக்குது. பின்பு எப்போது பலகீனமாக ஆகிறாரோ அப்போ முற்றுகையிடுது. பின்பு யாரும் உடன் இருப்பது கிடையாது. எனவே என்ன ஆனாலும் சரி, தன்னுடைய புத்தியை ஒருபொழுதும் தந்தையின் துணையிலிருந்து தூரமாக்கக்கூடாது. எப்பொழுதாவது யார் மேலேயாவது முற்றுகை நடக்குதுன்னா அவரிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னை தூரமாக எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு எப்படி கதறாங்க, எப்படி அலறாங்க. இங்கு மாயா என்னுடைய புத்தியினுடைய தொடர்பை தந்தைக்கிட்ட இருந்து தூரமாக்குவதற்கு முயற்சி செய்து அப்படின்னு எப்பொழுது தெரியுதோ உடனே உங்களுக்குள்ள தந்தையினுடைய குணத்தை பாட ஆரம்பிச்சிடணும், மகிமை செய்யணும். மகான் காரியங்களில் ஈடுபட்டுடுங்க, கதறாதீங்க. பக்தியில கூட குணத்தை பாடுறாங்க இல்லையா? இந்த நினைவு சின்னத்தை கூட எங்கிருந்து உருவானது? இந்த நினைவு சின்னம் கூட எங்கிருந்து உருவாச்சு? எப்படி மனதால குணத்தை பாடுவதை அவங்க வார்த்தையில் கொண்டு வந்துட்டாங்க. சரியான முறையில் குணத்தை பாடுவதை உங்களால் தான் செய்ய முடியும் இல்லையா? இப்போ சரியான ரூபத்தில் மனதினுடைய எண்ணம் மூலமாக நினைவு சொரூபத்தில் குணத்தை பாடிக்கிட்டே இருக்கீங்க. மேலும் பக்தியில் ஸ்தூல தன்மையில் வந்துடுறீங்க அப்படின்னா வாய் மூலமாக பாட ஆரம்பிச்சிடுறீங்க. அனைத்து பழக்க வழக்கங்களின் தொடக்கமும் இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது இல்லையா? அப்படி குணத்தை பாட ஆரம்பிச்சிடுங்க. தன்னை அதிகாரின்னு புரிஞ்சு அனைத்து சக்திகளையும் காரியத்தில் ஈடுபடுத்துங்க.
பின்பு ஒருபொழுது மாயா உங்களுடைய புத்தியினுடைய ஈடுபாட்டை தூரமாக ஆக்க முடியாது. தூரமாகவும் ஆக மாட்டீங்க, பலகீனமாகவும் ஆக மாட்டீங்க, தோல்வியும் அடைய மாட்டீங்க. பிறகு எப்பொழுதுமே வெற்றி அடைபவராக ஆவீங்க. எனவே நான் அநேக தடவை வெற்றி அடைந்தவன், இப்பொழுதும் வெற்றி அடைந்தே காண்பிப்பேன் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை நினைவில் வச்சுக்கிங்க. யார் அநேக தடவை வெற்றி அடைந்தவரோ அவர் இப்பொழுது தோல்வி அடைவாரா என்ன? ஒரு பொழுதும் கிடையாது. தோல்வி அடைவது என்பது நடக்கவே கூடாது. எப்படி அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு வெற்றி அடைவது அசம்பவமாக அனுபவமாகுதோ, இந்த விதத்தில் ஞான ஆத்மாவுக்கு தோல்வி அடைவது அசம்பவமாக அனுபவமாகணும். அந்த மாதிரியான மனோபலத்தை தன்னுள் நிரப்பியிருக்கீங்களா? யாருடைய எண்ணத்தில் கூட சரீர உணவு இல்லையோ, தேக அபிமானம் இல்லையோ, அவரைத்தான் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்தவர் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய தேக உணர்வையும் அர்ப்பணம் செய்யணும். நான் இன்னார் என்ற இந்த எண்ணமும் அர்ப்பணமாகணும். அவரைத்தான் சர்வ சமர்ப்பணம் மற்றும் குணங்களினால் சம்பன்னமானவர், நிறைந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து குணங்களினால் சம்பன்னமானவரை தான், அனைத்து குணங்களினால் சம்பன்னமானவரைத்தான் சம்பூர்ணமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு குணத்தின் குறையும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு குணத்தினுடைய குறையும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த குறை இருக்குது அப்படின்னு வர்ணனை செய்கிறீங்க இல்லையா? இதன் மூலம் சம்பூர்ண நிலை இல்லை என்று நிரூபணமாகுது. சர்வ குணங்கள் நிரம்பியவர்களாக ஆகியிருக்கீங்களா? சர்வ சமர்ப்பணமாகி சர்வ குணங்கள் சம்பன்னமாகி சம்பூர்ண நிலையை பிராப்தி செய்தே தீர்வோம் அப்படிங்கிற இந்த லட்சியத்தை வைத்துக்கணும். இந்த மாதிரி முயற்சி செய்பவர்களுக்கு தந்தையும் எப்போதும் வெற்றி அடைபவராகுக அப்படிங்கிற அந்த வரதானத்தையும் கொடுக்குறார். ஒவ்வொரு எண்ணத்திலும் அதிசயம் செஞ்சு காண்பீங்க, இதே விசேஷத்தை காண்பீங்க. வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுத்து வந்திருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு நீங்களே முடிவு எடுத்து வந்திருக்கீங்க. ஆகினால எந்த ஒரு சமஸ்காரத்தின் வசமாக வேண்டாம். யார் உலகத்தை வென்றவராக இருக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க யாருடைய வசமாகவும் ஆக முடியாது. யார் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பார்வையாலேயே திருப்தி செய்பவராக, மகிழ்ச்சி செய்பவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய பார்வை வேறு எங்கும் போக முடியாது. அந்த மாதிரி திட நிச்சய புத்தி உடையவராக இருக்கீங்களா? தன்னுடைய அனைத்து பலகீனங்களையும் பட்டியில் சுவாகா செய்தாகிவிட்டதா அல்லது செய்யணுமா? இன்னும் கொஞ்சம் மீதம் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா? தன்னுடைய மனம் அப்படிங்கிற பையை மிக நன்றாக சோதனை செய்யுங்க. ஏதாவது மூளையில் கொஞ்சம் ஏதாவது தங்கியிருந்து விடவில்லையே, மற்றும் தெரிந்தே கை செலவுக்காக கொஞ்சம் வைத்திருக்கவில்லையோ, இதை நல்ல முறையில் பாருங்கள். நம்பிக்கைக்குரிய குரூப்பாக ஆகியிருக்கீங்களா அல்லது இதையும் விட உயர்ந்தவர்களா? அதையும் விட உயர்வாக என்ன இருக்குது? நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறீங்க மற்றும் வெற்றி அடைபவர்களாகவும் இருக்கீங்க. அப்படி இது அநேக தடவை வெற்றி அடைஞ்ச குரூப். வெற்றி அடைபவர்களாகவும் இருக்கவே இருக்கீங்க. நம்பிக்கைக்கான விஷயம் இல்லை. அந்த மாதிரி வெற்றி அடைபவர் தான் வெற்றி மாலையின் மணியாக ஆகிறார். நம்பிக்கை மட்டும் இல்லை, ஆனால் 100% நிச்சயமாக நம்ம வெற்றி அடைபவர்கள் தான். பார்த்துக்குங்க, மாயாவும் குறைந்தது கிடையாது. மாயாவும் பெரிய சுறுசுறுப்பானது தான். அனைத்து தரப்பிலிருந்தும் அனைத்து ரூபத்திலும் மாயாவினுடைய ஞானத்தையும் தெரிந்து கொண்டீங்க. மாயாவினுடைய இது என்னவாக இருக்குது, அது எந்த ரூபத்தில் எப்படி வருது, இந்த முழு ஞானத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா? இந்த விஷயத்தில் எங்களிடம் ஞானம் இல்லாமல் இருந்தது என்று அப்படி சொல்ல மாட்டீங்கள் தான் இல்லையா? அப்படி அறியாதவராய் தன்னை விடுவித்து கொள்ளணும். சில இந்த மாதிரியும் இருக்குது என்று எங்களுக்கு தெரியாது. என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, அறியாதவர்களாக இருக்கும் காரணத்தினால ஏமாற்றத்தில் வந்துடுறாங்க. ஆனால் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக இருக்கீங்க அப்படின்னா அறியாமை இருக்க முடியாது. எனக்கு இந்த விஷயத்தில் ஞானம் இல்லை என்ற இந்த வார்த்தை வெளியாகுது இல்லையா? இதுவும் பலகீனம்தான். ஞானி என்றாலே ஞானிதான். ஏதாவது ஒரு விஷயத்தின் அஞ்ஞானம் இருக்குது அப்படின்னா ஞானி என்று சொல்ல முடியுமா? ஞான சொரூபமானவர் எந்த ஒரு விஷயத்தின் அஞ்ஞானத்திலும் இருக்க மாட்டாங்க. யார் யோக சொரூபமாக இருப்பாங்களோ அவங்களுக்கு அனுபவம் இல்லாத போதிலும் முதலிலேயே அனைத்தையும் தெரிந்த ஒரு மாதிரி அனுபவமாகும். மூன்று காலத்தையும் தெரிந்தவர் எப்படி அறியாதவராக ஆக முடியும்? ஆகினால மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகவும் ஆகணும் மற்றும் வெற்றி அடைபவராகவும் ஆகணும். அப்படின்னா தோல்வியே ஏற்படாது என்ற அனுபவம் தான் ஏற்படும். இந்த குரூப் எப்படி தனது ஜொலிப்பை காண்பிக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். உங்களுடைய ஜொலிப்பின் மூலம் அனைவருக்கும் தந்தையினுடைய ஜொலிப்பு தென்படும். பாவம் ஆத்மாக்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. தந்தையினுடைய ஜொலிப்பு கொஞ்சமாவது தென்பட்டுச்சுன்னா அனைத்து பிராப்திகளும் ஏற்பட்டுடும். ஆகையினால இப்போ தந்தையினுடைய ஜொலிப்பை தன் ஜொலிப்பின் மூலம் காண்பீங்க. புரிந்ததா? அப்படி இது வெற்றி அடைபவனுடைய குரூப். உற்சாகத்தின் மூலம் சோம்பேறித்தனத்தை விரட்டக்கூடியவங்க நீங்கள். இப்போ நடைமுறையில் பார்ப்போம். பயிற்சியை நடைமுறையில் எவ்வளோ கொண்டு வரீங்க என்பதும் தெரிய வந்துடும். எந்தெந்த இடத்துக்கு செல்வீங்களோ, யாருடன் சேர்ந்து சேவையின் உதவியாளர் ஆவீங்களோ அவங்களுக்கு அதிசயத்தை தவிர வேறு எதுவுமே தென்பட வேண்டாம். அந்த மாதிரி இப்போது நீங்கள் அதிசயத்தை காண்பிக்கணும். ஒரு வரியில் அதிசயத்தை எழுதட்டும். அப்போதான் வெற்றி அடைந்த குரூப் அப்படின்னு சொல்லுவோம். தந்தைக்கு சமமாகி காண்பீங்க. உண்மையிலேயே இந்த குரூப் தடையற்றது. எப்பொழுதும் தந்தையினுடைய லைஃப்பில் மூழ்கி இருக்கிறவங்க அப்படின்னு பெரியவர்களும் தந்தையினுடைய குணத்தை பாடுற மாதிரி அதிசயத்தை செஞ்சு காண்பீங்க.
ஒருவரை தவிர வேறு எதுவுமே ரசிப்பது கிடையாது. தந்தை மேல் இருக்கிற ஈடுபாடு, தந்தையினுடைய காரியத்தின் மேல் உள்ள ஈடுபாடு, அதாவது சேவையின் மேல் இருக்கிற ஈடுபாடு என்கிற இதை தவிர வேறு எதுவுமே ரசிப்பது கிடையாது. உலகத்தில் வேறு எந்த நபர் அல்லது பொருள் மீதும் இந்த அனுபவமே இருக்க வேண்டாம். அப்படி ஒரு ஈடுபாடு, ஒருவர் மீது நம்பிக்கை, ஒரே சீரான நிலை, முன்னேறும் கலையில் இருக்கக்கூடியவராக காமிங்க. அப்போ தான் அதிசயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் என்பதையே முற்றிலும் சாம்பலாக்கி சொல்லணும். ஏதாவது காரணம் எதிரில் உருவாகுது அப்படின்னா அந்த காரணத்தை மாற்றி நிவாரண ரூபமாக ஆக்கிடுங்க. பின்பு இந்த காரணம் இருந்தது இல்லையா என்று அப்படி சொல்லாதீங்க. எவ்வளோதான் காரணங்கள் இருந்தாலும் நான் நிவாரணம் செய்யக்கூடியவன் என்று காரணத்தினை பார்த்து பலகீனமாகுவர் கிடையாது. காரணத்தை நிவாரணத்தில் மாற்ற செய்யக்கூடிய குரூப் நீங்கள். இதைத்தான் வெற்றி அடைகிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி உயர்ந்த லட்சியம் உடையவங்க எதிர்காலத்தில் லட்சுமி ரூபமாகறாங்க. லட்சுமி அப்படின்னா லட்சணம் உடையவங்க. ஆகையினால இப்பொழுதும் கூட முகத்தில் நடத்தையில் அந்த பிரகாசம் தென்படணும். இப்பொழுதோ இங்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம், அங்கு சென்று காண்பிப்போம் என்று அப்படி இல்லையே. எப்பொழுது இங்கு நிரூபணத்தை கொடுத்து செல்றீங்களோ அப்போதான் அங்கு நிரூபணம் கொடுக்க முடியும். புரிந்ததா? நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.